அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விடுத்துள்ள தான் ஒரு முதலமைச்சர் என்பதை மணிக்கு ஒருமுறை நிரூபித்து வருகிறார் ஸ்டாலின் உங்கள் அரசு இந்த பார்த்த பிறகுதானே உயர்நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை உத்தரவிட்டது திட்டங்களுக்கு தான் ஒட்டுகிறீர்கள் நடவடிக்கைகளுக்கும் கொஞ்சமும் கூச்சமின்றி ஸ்டிக்கர் கொள்கிறீர்களே உங்கள் காவல்துறை நீதியை பெற்று தந்ததா அப்படி என்றால் உங்களுக்கோ உங்கள் அரசுக்கோ துளியும் சம்பந்தம் இல்லாமல் அரசியல் குறுக்கீடு இன்றி நடக்க வேண்டிய எஸ்ஐடி விசாரணையை நீங்கள் இன்ஃபுளுடன்

அந்த சாருக்கும் சாருக்கு பின்னால் உள்ள எல்லா சார்களுக்கும் பதில் சொல்லியே ஆக வேண்டும் யார் அந்த சார் சாரை காப்பாற்றியது யார் என்று தெரிவித்து உள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது